முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை கொளத்தூரில் இருந்தபடி கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் பதினெட்டு புள்ளி இரண்டு ஆறு கோடியில் கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் காவல் நிலையத்தை திறந்து வைத்ததுடன் பதினேழு புள்ளி ஆறு ஐந்து கோடியிலான பதினான்கு புதிய திட்டப் பணிகளுக்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டுகிறார். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
சிஎம்டிஏ மூலமாக சென்னை மாநகராட்சியில பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலான பதினான்கு புதிய திட்டப்பணிகள், சாலை, குடிநீர், மின்விளக்கு உள்ளிட்ட பதினான்கு திட்டப்பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழக முதலமைச்சர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கான பதினாலு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இதனுடன் சேர்த்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பாக கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பேருந்து முனையத்துல பதினெட்டு கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய கிளாம்பாக்கத்துல ஒரு காவல் நிலையம், அதே போல சிஎம்டிஏ சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில பதினேழு கோடி ரூபாய் மதிப்பு மதிப்பீட்டுல பதினான்கு புதிய திட்ட பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியும் தற்போது நடைபெற்று வருகிறது. திமுக தமிழ் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு இந்த பதினான்கு புதிய திட்டப்பணிகளுக்கான அடிக்கல் நாட்டியிருக்கிறார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.